Hi hello friends, welcome to Dharun Sunthar family. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் கமெண்ட்லலாம் பழைய வீடியோலாம் பார்க்குறீங்கல்ல, அதில் வந்து என் பிரசவ வீடியோ பார்த்தவங்க இப்போ நான் கன்சீவாக இருக்கிறேன்னு தெரிஞ்சுக்கிறாம ஒரு தெரிஞ்சுக்கிறாம உங்களுக்கு உதவி செஞ்சவங்க, உங்களுக்கு இன் யார் உதவி செஞ்சாங்க அப்படின்லாம் கேட்குறாங்கல்ல. இப்போ அவங்களுக்கு நான் கன்சீவாக இருக்கிறது தெரியாது. இப்போ புதுசாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வந்தவங்களுக்காகவும் நான் இந்த வீடியோவில் வந்து சில விஷயங்களை வந்து சொல்ல விரும்புகிறேன். எப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரசவத்துக்கு யார் கூட வருவாங்க, யார் காசு உங்களுக்கு உதவி செய்கிறாங்க, யார் உங்களுக்கு சமைச்சு தராங்க, இந்த மாதிரி நிறைய கேள்விகள்லாம் கேட்டிருந்தீங்கல்ல, அதுக்கான ஒரு பதில் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் வந்து சொல்ல போகிறேன். எனக்கு யார் சமைச்சு தந்தானா, வேகமாக சொல்லிடுறேன். மொதல் பிரசவத்துக்கு உங்களுக்கே காரணம் தெரியும். நான் கோச்சிட்டு போய் எங்கள் அம்மா வீட்டில் இருந்தேன். அங்கே டெஸ்ட்டு பண்ணி பார்த்து அங்கே இருந்ததுனால எங்கள் அம்மா வந்து எனக்கு நல்லா பார்த்துக்கிருச்சு. அதுக்கப்புறம் மூணு மாதத்துல இங்கே வந்ததுக்கப்புறம் எனக்கு நானே பார்த்துக்கிட்டேன். ஏழு மாதத்துலேயே வளகாப்பு போட்டு ஊருக்கு போயிட்டேன். மொதல் பிரசவம் பொற பிறந்ததுலேருந்து குழந்த பிறந்ததுலேருந்து அதுக்கு எல்லாமே எங்கள் அம்மா தான் பார்த்துக்கிட்டாங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் நான் பார்த்துக்கிட்டேன். சரிங்களா? ஒரு பீ துணி அலசுறதுலேருந்து எனக்கு தேவையானதை செய்கிறது வரைக்கும் நான் தான் பார்த்துக்கிருவேன். எங்கள் மாமியார் வீட்டில் எனக்கு யாருமே எதுவும் செஞ்சதில்லை. ரெண்டாவது பிள்ளைக்குமே அப்படித்தாங்க. ரெண்டாவது பிள்ளைக்கு வந்து மாசமாக இருக்கேன்னு ஐம்பது நாளில் தெரிஞ்சது போதும். அந்த தெரிஞ்சது அப்பயே எங்கள் அம்மாட்ட சொல்லி ஒரு ரெண்டு நாள்லேயே எங்கள் அம்மா செத்து போச்சு. எங்கள் அம்மா செத்து போச்சு. குழந்த பிறக்கிறதுக்கு சுந்தர் இருக்கான்ல, ரெண்டாவது பிள்ளைய சொல்கிறேன். குழந்த பிறக்க ஒரு பத்து பதினஞ்சு நாள் இருக்கும்போது எங்கள் மாமியாரும் இறந்துட்டாங்க. இப்போ ரெண்டு பேருமே இல்லை அப்படிங்கும்போது ரொம்ப ஒரு மன உளைச்சலில் தான் இருந்தேன். என்ன செய்ய போகிறோன்னு தெரியல அப்படின்ட்டு ஒரு. ஆனால் கடவுள் இருக்கார் பார்த்தீங்களா, நமக்கு யாரையாவது எப்படியாவது ஏதாவது ஒரு ரூபத்தில் அனுப்பி விடுவார். அந்த மாதிரி யார் இல்லைங்கவும் கீரை விற்க வருவாங்க ஒரு அம்மா. கீரை விற்க வர்ற அம்மா தான் எனக்கு வந்து பிரசவத்துக்கு கூட வந்து இருந்தாங்க. ஒரு குழந்த பிறந்து எனக்கு குழந்த பிறக்க சீக்கிரம் பிறந்தது காரணமே அவங்க தான். அன்னைக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, தலை தெரியுது, ஆனால் நர்ஸுங்க வரவே மாட்டேன்ட்டாங்க, உட்காந்தே இருந்தாங்க. அப்போ இந்த அம்மா தான் கீரைக்காரம்மா தான் கூப்பிட்டு, பாருங்கள் தலை தெரியுது தலை தெரியுதுன்னு அவங்க வற்புறுத்துற சொல்லவும் தான் அந்த நர்ஸுங்கெல்லாம் வந்தாங்க. இல்லாட்டி இன்னொரு ஒரு மணி நேரம் நான் எக்ஸ்ட்ரா அந்த வலியை அனுபவிச்சிருக்கணும். அந்த அம்மா கூட வந்ததுனால எனக்கு வந்து அது என் மொதல் பிரசவம் ஒரு நாள் ஃபுல்லாக வலியை தாங்கினேன். காலையில் ஆறு ஆறரைக்கு ஆரம்பித்த வலி மத்தியானம் ஒன்றரை மணிக்கு தான் பிள்ளை பிறந்துச்சு தருணுக்கு. ரெண்டாவது பையனுக்கு அரை மணி நேரம் தாங்க. போனோம், ஊசி போட்டோம். அந்த அம்மா நல்லா தெய்வம் மாதிரி. அந்த அம்மாட்ட தான் இப்பயும் சொன்னேன், சொல்லி வச்சேன், ஏம்மா அந்த மாதிரி நாங்கள் வேண்டான்னு நினச்சோம், குடும்ப கட்டுப்பாடு பண்ணிடுவோம்னு நினச்சோம், அது என்னன்னு தெரில, மாத்திரை போட்டும் சாக்கு அடித்து கீழே விழுந்து அப்படி எதுவும் ஆகலை. சரி இது இறைவன் அருள் இருக்கட்டும்னு விட்டுட்டோம். பொம்பளை பிள்ளையா இருந்தால் ரொம்ப சந்தோஷம், ஆம்பளை பிள்ளையா இருந்தாலும் பரவாயில்ல, எந்த பிள்ளையா இருந்தாலும் பரவாயில்ல, குழந்தைய இந்த மா இதுக்கு மட்டும் கொஞ்சம் துணைக்கு வாங்க எப்படியா பெற்று குடும்ப கட்டுப்பாடை பண்ணிட்டு வந்துடுவோன்னு சொல்லியிருக்கேன். அப்புறம் யார் இப்போ எனக்கு சமைச்சு தராங்கன்னு கேட்டிருந்தீங்க. எனக்கு யாருமே சமைச்சு தரல. நான் தன் கையே தனக்குதவி. நான் ஒன்று சொல்லட்டுமா? நம்ம வந்து நமக்கு உதவி செஞ்ச நம்ம உதவி செஞ்சுருப்போம்ல ஒருத்தருக்கு, அவங்க தான் நமக்கு வந்து செய்யணுமான்னு கேட்டால் அப்படி கிடையாது. இந்த உலகத்தில் யாருமே யாருக்குமே கடமைப்பட்டவங்க திரும்பி அவங்களுக்கு கடமைப்பட போகிறதில்ல. ஏன்னா அந் அந்த மாதிரி கலியுகமாக போயிடுச்சு. எங்கள் அம்மாவும் நானும் எவ்வளவோ நாங்கள் எங்கள் குடும்பத்தில் எத்தனையோ பேருக்கு செஞ்சுருந்தோம். அதை நம்ம சொல்லக்கூடாது. அது செஞ்சவங்களுக்கு தெரியும். அது நம்ம என்னெல்லாம் செஞ்சோன்ட்டு அந்த உதவியை வாங்கினவங்களுக்கு தெரியும். அவங்கெல்லாம் வந்து என்னை திரும்பி கூட பார்க்கவே இல்லை. ரெண்டாவது குழந்த பிறந்தப்ப எங்கள் என் வீட்டுக்காரர் சொல்லி கூட கேட்க சொன்னார். சொந்தக்காரவங்க கிட்ட தான், நீ கேளு, யாராவது வரமாட்டாங்களா அப்படின்னு கேட்டதுக்கு வரமாட்டோன்னு உண்மையிலேயே வர முடியாதுன்னே சொன்னாங்க. எங்களுக்கு அந்த வேலை இருக்குது, இந்த வேலை இருக்குது, வர முடியாதுன்னாங்க. அந்த வர முடியாதுன்னு சொன்ன வாய்க்கு எல்லா அந்த வாய் எல்லாமே எங்ககிட்ட உதவி வாங்கின வாய்கள். என்ன அவங்களுக்கே குத்தும். பரவாயில்ல, சந்தோஷம். நான் நல்லபடியாக பிள்ளை பெற்று இன்றைக்கி நல்லபடியாக வளர்த்து அவங்க முன்னாடி நான் வீடு கட்டி நான் பா பா பால் காய்ச்சுறேன். அதை நம்ம சொல்லக்கூடாது, செய்வோம். ஆ செய்வோம். கடவுள் நமக்கு துணை இருப்பார். ஏமாத்துறவங்க எல்லாருக்குமே கடவுள் வந்து அதை ஒரு ட்விஸ்ட்டு வச்சுருப்பார் வாழ்க்கையில். காலை ஒருத்தன் காலை வாரி விட்டு நீ முன்னாடி ஓடுறியா, ஓடு. முன்னாடி என்ன ஆபத்து வரப்போகுதுன்னு ஒருத்தன் காலை வாரி விட்டு ஓடுறவனுக்கு தான் தெரியும். முன்னாடி பள்ளம் வந்தாலும் சரி, ஒரு மிருகம் வந்து அடித்தாலும் சரி, காலை வாரி விட்டவன் உஷாரா, ஆஹா அங்கே இப்போ ஏதோ இருக்குது அப்படின்ட்டு தள்ளி போயிடுவான் உஷாரா. காலை வாரி விட்டு ஓடுறவன் கண்டிப்பாக மாட்டுவான். அது மாதிரி இப்போ குழம்புலாம் நான் தாங்க வச்சு சாப்பிட்றேன். நெசமாகவே நேற்று லைவில் கூட சொன்னேன், தயவு செஞ்சு இவ்வளோ எனக்கு ஒரு லட்சத்தி முப்பத்தாறாயிரம் பேர் என் சொந்தக்காரங்க நீங்கள் இருக்கீங்க, எனக்கு அது போதும். ஆ யார் எங்கள் அம்மா, எங்கள் எனக்கு அம்மானா ஒரு அம்மா, மாமியார்னா ஒரு மாமியார், அவங்க இல்லை. எனக்கு அக்காவா, தங்கச்சியா, மாமனாரா, மாமியாரா, அத்தா, அம்மாவா, எல்லா உறவுகளாகவும் நீங்கள் இருக்கீங்க. ஆ நீங்கள் எல்லாரும் எனக்கு இருக்க ஆதரவாக இருக்கும்போது எனக்கு என்ன கவலை? வீசு போகலன்னு இப்போ நான் எனக்கு கவலையும் இல்லை, சந்தோஷமாக இருக்கேன். ஏன்னா என்னால் அந்த எஃபெக்ட் போட முடியல, அப்போ என் மேலே தானே ஒரு இதாக இருக்குது. எஃபெக்ட் போட முடியலன்னா நம்ம உடல் சூழ்நிலை அப்படி. கண்டிப்பாக நான் இன்னும் ஒரு மாதத்துல மீண்டு, ஏன்னா இங்கேயும் அங்கேயும் அலையிறதுனால என்னால் வீடியோ எடுக்க முடியல. ரெண்டாவது ஒன்று, குழம்பு நானாக தாங்க வச்சு சாப்பிட்றேன். என்னால் சமைக்க முடியலைனாலும் என்ன பு கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு நாங்கள் சாப்பிட்டுக்குறோம். நான் ஹோட்டலில் நிறைய என்றைக்கும் வாங்க மாட்டோம். முடிஞ்ச அளவு நாங்கள் சமைச்சு தான் சாப்பிடுவோம். என் என் பிள்ளைகளுக்கும் சரி, காலையில், மத்தியானம், நைட்டுக்கு மூணு வேளையுமே சமைச்சு தாங்க சாப்பிட்றேன். இன்னொன்று பிரசவத்துக்கு அந்த கீரைக்காரமாவை தான் சொல்லியிருக்கேன். எங்கள் அக்காவும் வந்தாலும் வரும். இவங்க ரெண்டு பேரையும் தான் நம்பியிருக்கேன் நான். அதுக்கு மீறி நீங்கள்லாம் இல்லையா, ஒரு வீடியோ போட்டுடுறேன். பக்கம் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க வந்துருங்க, சரியா? நிறைய பேர் எனக்கு அம்மாக்கள் இருக்கீங்க.
நிறைய ஊர்லேருந்து எனக்கு சப்போர்ட் பண்ணவங்கலாம் இருக்கீங்கல்ல. இப்படி யாராவது ஒருத்தவங்க வரமாட்டீங்களா? அதாவது மழை பேர் பிள்ளை பேர் மகாதேவனுக்கு தான் தெரியுமா. அது மாதிரி எங்கள் அம்மா ரூபத்தில் எனக்கு இத்தனை அம்மாக்கள் இருக்கீங்கன்ட்டு உங்கள் மேலே ஒரு நம்பிக்கை இருக்குது எனக்கு. அடுத்து வந்து பெரிய பெரிய நடிகர்கள்லாம் பார்த்திங்கன்னா ரெண்டாவது பிள்ளைக்கு வளகாப்பு, மூணாவது பிள்ளைக்கு வளகாப்புன்னு போடுவாங்க. நமக்கு அந்த இதெல்லாம் யூடியூப்பில் அந்த வீடியோலாம் ரோபோ சங்கர் மகளுக்கு இப்போ பார்த்தீங்களா சூப்பராக போட்டிருந்தாங்க. அது மாதிரி நிறைய பேர் நடிகர்கள் வளகாப்பெல்லாம் வீடியோவில் வரும்போது நமக்கு கஷ்டமாக தான் இருக்கும். பரவாயில்லையே நல்லா, ஆனால் அவங்களுக்கு இவ்வளோ சொந்த பந்தம் இருக்குங்கிறதே எனக்கு நான் சின்ன பிள்ளையில காசு பணம் தான் முக்கியம், காசு பணம் தான் எல்லாம் சொந்தக்க காசு பணம் வச்சுருக்கவன் தான் பணக்காரன்னு நினச்சேன். இப்போ நான் சொல்லட்டுமா, சொந்தக்காரங்க சொந்த பந்தம் உள்ளவங்க தான் உண்மையிலே பணக்காரங்க. ஆமாம், பணம்லாம் கிடையாதுங்க, பணம்லாம் சும்மா. அதெல்லாம் பணம் தான் முக்கியம்னு நினைக்கிறவங்கலாம் ஒரு நாள் வீணாக போயிடுவாங்க. என் கண்ணால் நான் பார்த்துட்டேன். அது மாதிரி அந்த மாதிரி பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். எங்கள் அம்மா ஞாபகம் வரும். சரி, நம்ம அம்மா இல்லையே, நம்ம அம்மா இருந்தால் நமக்கு நல்லா வாய்க்கு ருசியாக நல்லா குழம்பு குழம்பு வச்சு கொடுக்குமே. எங்கள் அம்மாலாம் அசிங்கமே படாதுங்க. எனக்கு என் பிள்ளை பீ துணியிலேருந்து எனக்கு துவைச்சி போடுற வரைக்கும் எங்கள் அம்மா தான் துவைச்சி போட்டுச்சு. அப்படி ஒரு ஆள் எங்கள் அம்மா. நெசமாகவே எங்கள் என் பிள்ளைய கூப்பிட்டு இங்கே வந்து இங்கே வந்ததுக்கப்புறம் எனக்கு யாருமே அந்த உதவி செய்யலை. என் வீட்டுக்காரர் சொல்லுவார், நான் சொன்னேன் மூணு மாதத்துலேயே என்னை கூப்பிட்டு வந்துருங்க அப்படின்னு சொன்னதுக்கு என் வீட்டுக்காரர் சொல்லுவார், இங்கே வந்தால் நீ தான் சோறாக்கணுமா எங்கள் அம்மா சொல்லுச்சுன்னு சொல்லுவார். அப்போ எங்கள் அம்மா சொல்ல அஞ்சு மாதத்துல போன்ட்டு கொழுப்பேறி வந்து பாருங்க, ரெண்டே நாளில் அழுதுகிட்டு ஊருக்கு போகணும் ஊருக்கு போகணுன்னே எங்கள் அம்மா ஞாபகம் வந்துருச்சு. எங்கள் அம்மா அங்கே என் பிள்ளை படுத்த வெறுந்தொட்டியில் பார்த்து அழுது அழுது அதை ஊற்று போட்டுச்சு. அந்த மாதிரி அம்மா இல்லைன்னா அந்த இடத்துல வேறு யாரையும் நிரப்ப முடியாது. இருந்தாலும் அம்மா ஸ்தானத்தில் ஒருத்தர் தெய்வம் மாதிரி வந்து உதவி செய்கிறாங்கல்ல, அந்த மாதிரி எனக்கு யாராவது பிரசவத்துக்கு உதவிக்கு வருவாங்கன்னு நம்புகிறேன், நம்பிக்கையோடு இருப்பேன். நீங்களுமே நிறைய பேருக்கு உதவி செய்யுங்க. உங்கள் பிள்ளைகளுக்கு வேறு யாராவது உதவி செய்வாங்க கண்டிப்பாக. அந்த உலகத்தில் நீங்கள் உதவி மட்டும் செய்யுங்க, உங்களுக்கு யாராவது கண்டிப்பாக உதவி செய்வாங்க. நீங்கள் செஞ்சவங்க உங்களுக்கு செய்ய மாட்டாங்க. இது வாழ்க்கையில் எழுதி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.